வணக்கம் வாழ்த்துக்கள் நண்பர்களே. இந்த இப்போ உங்களுக்கு லிங்க் ஒன்று அனுப்பியிருப்பாங்க உங்களுடைய நண்பர்கள். இந்த லிங்க் இருக்குது பார்த்தீங்களா? இந்த லிங்க்கை வந்து நீங்கள் கிளிக் பண்ணிவிட்டு நம்ம ரீபானெக்ஸில் ரிஜிஸ்டர் பண்ணிக்கலாம். அது எப்படிங்கிறத நான் உங்களுக்கு லைவாக பண்ணி காட்டுறேன். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இந்த லிங்க்கை நீங்கள் டச் பண்ணுங்கள். லிங்க்கை டச் பண்ணோடனே பார்த்தீங்கன்னா இன்டர்ஃபேஸ் இந்த மாதிரி தான் வரும். இதில் ஆல்ரெடி நேம் இருக்கும், இதை எது நீங்கள் கிளிக் பண்ண வேண்டாம். அதில் யூசர் நேம் இருக்கா? அதில் யூசர் நேம் வந்து நீங்கள் தான் செல்ஃபாக க்ரியேட் பண்ண போகிறீங்க. இப்போ உங்கள் பேர் என்னமோ அந்த பேரில் நீங்கள் வந்து க்ரியேட் பண்ணிக்கலாம். இப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னா சித்ரா மேடத்துக்கு பண்ணி கொடுக்குறேன். இதில் பாருங்கள், oops this user name already taken. இந்த நேம் வந்து ஆல்ரெடி பண்ணியிருக்கிறாங்க. அதனால் நம்ம வந்து வேறு ட்ரை பண்ணலாம். பார்த்தீங்களா, வாவ் you are unique. இந்த பேர் வந்து யாரும் டீமும் வைக்கலை, அதனால இந்த பேர் ஓகே. இதை பண்ணிவிட்டு அடுத்து உங்களுடைய ஒரிஜினல் நேம், உங்களுடைய ஒரிஜினல் நேம் இங்கே கொடுத்துருங்க. கொடுத்துட்டு எல்லாமே கேபிட்டலாக தான் வரும். ஏன்னு கேட்டிங்கன்னா இது வந்து பார்த்திங்கன்னா ரோபோட்டிக் சாஃப்ட்வேர். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு இமெயில், உங்களுடைய இமெயில் ஐடி அடிங்க. இமெயில் சரியாக கொடுத்துருங்க. இந்த இடத்துல கேப் விட்டுறக்கூடாது. ஓகேங்களா? பாஸ்வேர்டு, பாஸ்வேர்டு வந்து பார்த்திங்கன்னா capital letter, small letter, numbers எல்லாமே மிக்சிங்காக இருக்கிற மாதிரி மினிமம் ஆறு டிஜிட்டு குறையாமல் அதிகபட்சம் நீங்கள் எவ்வளோ வேணால் வச்சுக்கலாம். ஓகேங்களா? இந்த இடத்துலையும் இந்த இடத்துலையும் நீங்கள் சேம் பாஸ்வேர்டு கொடுக்கணும். நீங்கள் என்ன பாஸ்வேர்டு கொடுக்குறீங்களோ அதுவே இங்கே. இதில் கேபிட்டல் லெட்ரு இருக்கணும், ஸ்மால் லெட்டர் இருக்கணும், அப்பர் கேஸ் லோயர் கேஸு. சரிங்களா? ரெண்டாவது நம்பர்ஸு, இந்த அட்டுங்கிற சிம்பிள், ஸ்பெஷல் கேரக்டர் இருக்குது பார்த்தீங்களா, எல்லாமே மிக்சிங்காக போட்டிங்கன்னா தான் இந்த இடத்துல பாருங்கள் ஸ்ட்ராங் அல்லது வெரி ஸ்ட்ராங்னு வரும். நான் இப்போ பண்ணிவிட்டு உங்களுக்கு நான் மறுபடியும் சொல்கிறேன். பார்த்தீங்களா? இந்த இடத்துல நான் டைப் பண்ணிட்டேன், இங்கேயும் டைப் பண்ணிட்டேன், இங்கே வெரி ஸ்ட்ராங்னு சொல்லி வந்துருச்சு. ஓகேங்களா? நீங்களும் அதே மாதிரி வெரி ஸ்ட்ராங்னு வர்ற மாதிரி நீங்கள் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு இந்த இடத்துல ஒரு கால்குலேட்டர் இருக்குது பார்த்தீங்களா? எதுக்காக இது கொடுத்துருக்காங்கன்னு கேட்டிங்கன்னா, நம்ம பண்ணக்கூடிய ஒரு பிஸ்னஸில் வந்து பார்த்தீங்கன்னா அளவில்லாத ஒரு வருமானத்தை கொடுக்குறாங்க. சரிங்களா? இந்த ஒரு சிறிய கணக்கு உங்களுக்கு தெரிஞ்சிச்சு அப்படின்னா தான் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வருமானத்தை நீங்கள் மேனேஜ்மெண்ட் பண்ண முடியும். அதுக்காகத்தான். சரிங்களா? கூட்டல் கழித்தல் இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா தான் நம்மளுடைய பணத்தை வந்து அதிகமாக சேமிக்க முடியும். சேமித்த பணத்தை மல்டிபிள் பண்ண முடியும். அதுக்காக தான் ஒரு கூட்டல் கழித்தல் கணக்கு கொடுத்துருக்காங்க. இதில் கூட்டல் மட்டும்தான். ஓகேங்களா? நீங்கள் இதை கூட்டுங்க. எட்டு ப்ளஸ் அஞ்சு ப்ளஸ் எட்டு. சரிங்களா? இப்போ கூட்டினோம்னா எயிட் ப்ளஸ் ஃபைவ் பதிமூணு, ஒரு எட்டு. ஓகேங்களா? இருபத்தி ஒன்று. நல்லா பார்த்துக்குங்க. இதை மூணு மட்டும் கூட்டினா போதும். கூட்டிட்டு இந்த இடத்துல டச் பண்ணுங்கள். டுவெண்ட்டி ஒன் கூட்டிட்டு அந்த நம்பரை மட்டும் நீங்கள் போட்டுட்டு இந்த இடத்துல கிரியேட்டுன்னு இருக்குங்களா, கிளிக் கொடுங்க.
அவ்வளோதான். இந்த இடத்துல சேவ் கொடுத்தீங்க அப்படின்னா உங்கள் மொபைலில் சேவ் ஆயிரும். நீங்கள் யாருக்கு கீழே ஜாயின் பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிறது நேமும் வந்துடும், உங்களுடைய யூசர் நேமும் வந்துடும். ஓகேங்களா? இப்போ நீங்கள் பண்ண அந்த யூசர் நேமும் பாஸ்வேர்டையும் கொண்டுட்டு போய் நீங்கள் கூகுள் அல்லது குரோமில் நீங்கள் வெறும் ரீபான்எக்ஸ் டாட் ஐஓ அப்படிங்கிறத நீங்கள் கிளிக் பண்ணணும். அதுவும் நான் சொல்லி கொடுத்துட்றேன். பாருங்கள், இந்த இடத்துல ரீபான்எக்ஸ் நீங்கள் டைப் பண்ணாவே போதும். டைப் பண்ணாவே ரீபானக்ஸ்ன்னு சொல்லி வருது. சரிங்களா? ரீபான்எக்ஸ் அப்படிங்கிறத நீங்கள் டச் பண்ணால் போதும். இன்டர்ஃபேஸ், அதாவது லாகின் கொடுக்கணும். ரீபான்எக்ஸ் டாட் ஐஓ அப்படிங்கிறத கொடுத்துட்டு லாகின் கொடுக்கணும். சரிங்களா? இப்போ இந்த மாதிரி இன்டர்ஃபேஸ் வந்துடும். மேலே ஒரு மூணு கோட் இருக்குங்களா, டச் பண்ணுங்கள். இடத்துல லாகின் சொல்லியிருக்குங்களா, அதை டச் பண்ணணும். லாகின் டச் பண்ணோடனே யூசர் நேம் பாஸ்வேர்டு கேட்குதுங்களா? இப்போ நீங்கள் என்ன க்ரியேட் பண்ணீங்க அதை டைப் பண்ணணும். இப்போ நான் க்ரியேட் பண்ணேன் பார்த்தீங்களா, Chitra seven eight six password, அதை லாகின் அப்படிங்கிறத கொடுங்க. உங்களுடைய ஐடி வந்து ஓப்பன் ஆயிடுச்சு. இப்படி தான் உங்கள் ஐடியை ரிஜிஸ்டர் பண்ணிவிட்டு உங்கள் ஐடியை வந்து லாகின் பண்ணி பார்க்கணும். ஓகேங்களா? இந்த இடத்துல வாட்ஸ்அப் மாதிரி ஒரு படம் இருக்குங்களா, இதை நீங்கள் டச் பண்ணீங்க அப்படின்னா உங்களுடைய லிங்க் வந்து மற்றவங்களுக்கு நீங்கள் அனுப்பி அவங்கள இதே மாதிரி ரிஜிஸ்டர் பண்ண வைக்கலாம். ஓகேங்களா? உங்களோட ஐடி ஆக்டிவேஷனில் இருக்கா இல்லையா அப்படிங்கிறத செக் பண்ணதுக்கு இடது பக்கம் ஒரு மேனு கூட்டிருக்குங்களா, மூணு கோடை டச் பண்ணிவிட்டு இந்த இடத்துல அப்ளியேட்னு இருக்குங்களா, கிளிக் பண்ணுங்கள். பைனரி ஷிஃப்ட் அனலிட்டிக் அதை கிளிக் பண்ணுங்கள். இதில் பார்த்தீங்களா, not purchase, not purchase, not purchase, மூணு பேக்கேஜுமே not purchase. இப்போ நீங்கள் எசென்சியலில் உள்ளே வந்தீங்க அப்படின்னா அந்த இடத்துல ஏபின்னு சொல்லி ஒரு ரெண்டு ஸ்லாட் இங்கே ஓப்பன் ஆகும். அதேமாதிரி பேலன்ஸ் நீங்கள் ஆக்டிவேஷன் பண்ணீங்க அப்படின்னா ஏபின்னு சொல்லி தனியாக ஸ்லாட் ஓப்பன் ஆகும். வெல்த்தி நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணீங்க அப்படின்னா அதுக்கு தனி தனி ஸ்லாட் ஓப்பன் ஆகும். ஓகேங்களா? இதை நீங்கள் பார்த்து உங்கள் ஐடி ஆக்டிவேஷனில் இருக்கா இன்ஆக்டிவில் இருக்கான்னு பார்த்துக்கலாம். இப்போ வந்து இன்னும் ஆக்டிவேஷன் ஆகலை, அதனால் இப்போ இந்த மாதிரி இருக்குது. ஆக்டிவேஷன் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு காட்டுறேன். இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஸ்லாட் ஓப்பன் ஆகிருக்கும். ஓகேங்களா? Thank you so much. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளுடைய டீமில் ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு டீம் சப்போர்ட் சர்வீஸ் எல்லாமே சிறப்பாக கிடைக்கும். வாங்க, thank you so much.